அன்பும் அர்ப்பணிப்பும் நிறைந்த திருநாளான ரக்ஷா பந்தன் ஆன்மீக ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்த புனித நாளாகவும் பார்க்கப்படுகிறது. இந்த நாளில் உறவு மேம்பட ராக்கி என்ற நூலை சகோதரிகள் தங்கள் சகோதரரின் கையில் கட்டுவது வழக்கம். இந்த ஆண்டு ரக்ஷா பந்தன் ஆகஸ்ட் எட்டு வெள்ளிக்கிழமையன்று பிற்பகல் நள்ளிரவு இரண்டு மணி பன்னிரண்டு நிமிடங்கள் மணிக்கு தொடங்கி அன்று நள்ளிரவு ஒரு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடங்கள் மணி வரை நடைபெறும். இது சகோதரிகள் ரக்ஷா பந்தனை கொண்டாட சரியான நேரமாக பார்க்கப்படுகிறது. ராக்கி கட்டும்போது சகோதரன் மேற்கு அல்லது வடக்கு நோக்கி அமர வேண்டும். அதேபோல சகோதரி கிழக்கு அல்லது தெற்கு நோக்கி அமர வேண்டும். ஒரு தட்டில் ராக்கி கயிறு, குங்குமம், அரிசி, விளக்கு மற்றும் இனிப்புகள் இருக்க வேண்டும். சகோதரன் கையில் ராக்கி கட்டும் இடத்தில் குங்குமம் வைக்க வேண்டும். பின் வலது கையில் ராக்கி கட்ட வேண்டும். பின்னர் அவருக்கு இனிப்பு கொடுத்து சகோதரன் நீண்ட நாள் வளமாக வாழ வேண்டும் என பிரார்த்தனை செய்ய வேண்டும். பதிலுக்கு சகோதரிக்கு பணம் அல்லது பரிசு வழங்கப்பட வேண்டும். அதே சமயம் புராணங்களில் தேவர்கள் மத்தியில் இந்திரனுக்கு இந்திராணி ராக்கி நூலை கட்டி அவரது முயற்சிகள் வெற்றி பெற வேண்டும் என வேண்டிக் கொண்டதாக கூறப்படுகிறது.